ஒரு அழகான கிராமத்துல கணவன் மனைவி ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருந்தது. ஆனா கணவன் சரியான சாப்பாட்டு ராமன்.
சாந்தி, எந்திரிச்சிட்டியாமா? ரொம்ப பசிக்குது, நீ ஏதாவது டீ போட்டு கொண்டு வாவேன், எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்னங்க இருங்க, இப்பதானே எந்திரிச்சேன், பால் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம கேன் நிறையா வாங்கி வச்சுக்கிட்டாதான் மூணு வேளைக்கும் போட்டுக்க முடியும். நான் போய் கேனில் வாங்கிட்டு வந்துடுறேங்க. அவனோட மனைவி பால் வாங்கிட்டு வரேன்னு போனாங்க.
இரு இருமா, பாலை கொண்டுட்டு ஏன் உள்ள போற? இங்கே வையி, நான் இப்படியே குடிச்சிருவேன் இந்த பாலை ஃபுல்லா.
என்னங்க என்ன சொல்றீங்க? காய்ச்சி டீ போட வேணாமா, இப்படியே குடிச்சிடுறேன்னு சொல்றீங்க? நீங்க என்ன பூனையாங்க, பாலை பச்சையா குடிச்சிடுறேன்னு சொல்றீங்க? போங்க மொத.
அதெல்லாம் டீ எல்லாம் போட வேணாமா, நான் இப்படியே குடிச்சுதான் எனக்கு பழக்கம், நான் இப்படியே குடிச்சிடுறேன்.
அந்த பாலை ஃபுல்லா வாங்கி ஒரே கப்பில் அவன் குடிச்சிட்டான்.
பாத்தியா, உனக்கு வேலையே இல்லாம போச்சா? நான் சுலபமா உன் வேலையாக்கிட்டே தான் இப்படி பாலை குடிச்சு முடிக்கிறதை விட்டுட்டு என்னைக்கு டீ போட்டு குடிக்கிறது
அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு கிளம்பிட்டான். அவளோட மனைவிக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. அட என்ன இவரு ஒரே கப்பில் எல்லா பாலையும் குடிச்சிட்டு போயிட்டாரு. ம், பால்னா ரொம்ப பிடிக்கும் போல. சரி சரி, நம்ம உள்ள போய் சமைப்போம், மணி ஆயிடுச்சு. உள்ள போய் இட்லிலாம் ஊற்றி சட்னி எல்லாம் அரைச்சி வச்சிருந்தா. அப்பா, ஒரு வழியா சமைச்சாச்சு, அவரையும் கூப்பிட்டுருவோம். என்னங்க என்னங்க சாப்பிடுவாங்க. அவளோட கணவர் வந்து சாப்பிட்றதுக்கு உக்காந்தாரு.
என்னம்மா சாந்தி, சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சா? ஓஹோ, இட்லியா? எனக்கு இட்லி ரொம்ப பிடிக்கும், சீக்கிரம் எடுத்து வை.
நீங்க போய் உக்காருங்க, நான் எடுத்து கொண்டு வரேன். ரெண்டு ரெண்டா சாப்பிடுங்க என்ன. அவரோட மனைவி தட்டில் இட்லி எடுத்து வச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
என்னம்மா இது, இட்லி இத்துணுண்டா இருக்குது? இதெல்லாம் எனக்கு கண் தொடப்பு மாதிரி. நல்லா அகலமான தட்டை எடுத்து வச்சு நிறைய இட்லியை குமிச்சு கொண்டு வா, அப்பதான் எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாமா, பசியோட இருக்கிறேன்ல.
அப்படியாங்க, சரிங்க, இந்த நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். அவங்க மனைவியும் நல்ல அகலமான தட்டில் இட்லியை வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு வயிறு பசியே அடங்கலை. திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருந்தான்.
சாந்திமா, இன்னும் ரெண்டு ஈடு இட்லி ஊத்துமா, எனக்கு இதெல்லாம் பசியே அடங்காது. இன்னும் ரெண்டு ஈடு ஊத்து, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
சரிங்க, நீங்கள் போய் உட்காருங்க, நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். அவனுக்கு பசியே அடங்கலை. மாத்துக்கட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அவளோட மனைவிக்கு டயர்டாகவே ஆயிருச்சு. என்னங்க இதுக்கு மேலே மாவு இல்லைங்க, கோச்சிக்காதீங்க. நீங்கள் வெளியே வேலைக்கு போயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு மதியானத்தில் ஏதாவது செஞ்சு வச்சிட்றேங்க.
அப்படியாம்மா, சரி சரி, நான் வெளியே ஏதாவது போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ டக்குன்னு மதியானத்துக்கு ஏதாவது செஞ்சு வை, எனக்கு பசியே அடங்கலை கொஞ்சம் கூட. நான் வேலைக்கு போயிட்டு வரேன், என்ன சீக்கிரம் செஞ்சு வைமா, பிரியாணி செய்யு.
சரி சரி, உங்களுக்கு பிடிச்ச பிரியாணியை நான் செஞ்சு வைக்கிறேன், சந்தோஷமாக சாப்பிடுங்க. பிரியாணி செஞ்சு வை சொல்லிட்டு அவன் வேலைக்கு கிளம்பிட்டான். அவளும் பைக்கட்டை தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போகலான்னு போயிட்டு இருந்தா.
ஏ சாந்தி, என்னடி எப்படி இருக்கிற? பார்த்தும் பார்க்காத மாதிரி போற. உன் கல்யாணத்துக்கெல்லாம் என்னை கூப்பிடவே இல்லை. ரொம்ப சந்தோஷமால உனக்கு? இல்லைங்க்கா, நிறையா பேர்த்த கூப்பிட்டோம், ஆனால் யாருமே வரல. உங்கள் வீட்டுக்கு கூட நான் வந்து பத்திரிக்கை வைக்கலான்னு வந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து உங்கள் வீட்டில் ஆளே காணோம். அதனால தான்க்கா கூப்பிடல. உங்களை போய் நான் கூப்பிட வராமல் இருப்பேனா? சரி சரி, புருஷனுக்கு சமைச்சு போகிறதுக்கு இப்போவே மார்க்கெட் கிளம்பிட்டியாக்கும். சரி சரி போயிட்டு வா போ. அவளும் கிளம்பி மார்க்கெட்டுக்கு போனான்.
அடடே, என்னம்மா பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு பிடிக்குமேனு பிரியாணி செய்யற, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான்.
ஆமாங்க, பிரியாணி தான் செஞ்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னங்க இந்தாங்க பிரியாணி, நல்லா சாப்பிடுங்க வயிறார. என்ன
அதெல்லாம் இருக்கட்டும், தட்டு என்னம்மா இத்துணுண்டா இருக்கு? எனக்கு இதெல்லாம் பத்தாது, அகலமா வேணும்.
அப்படி சொன்னது அவளோட மனைவி வேகமாக போய் பெரிய தட்டில் எடுத்து போட்டு கொடுத்தா.
இதுதான் எனக்கு சரியா இருக்கும். இதுவுமே பத்தாது, இன்னொரு தட்டு கேட்டு வாங்கி தம்பேன். நிறைய செஞ்சுக்கிட்டே இரு.
ஐயோ, இவர் என்ன இவ்வளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு? சொல்லவும் சங்கட்டமாக இருக்குது. இப்படி சாப்பிட்டா உடம்பு என்ன ஆகுறது? எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பேசாமல் நாளைக்கு காலையில் இதை சொல்லிட வேண்டியதுதான். இப்படியே விட்டா அவரோட உடம்பு ரொம்ப மோசமாயிரும். காலையில் எந்திரிச்சாமே அவளோட கணவன்கிட்ட சொல்லலான்னு வந்தா. என்னங்க, நான் ஒன்று சொல்கிறேன், தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்கங்க. இப்படி சாப்பிட்டா உடம்புக்கு கேடுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி சாப்பிட்றத நிறுத்துங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு சங்கட்டமாக இருக்குது. எதாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்றது தான் நல்லது.
அது எனக்கே தெரியுமா, என்னால் சாப்பாடை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியலை. நான் நிறைய சாப்பிட்டுக்கிட்டே எனக்கு இருக்கணும் போல இருக்குது. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் சாப்பாடு நிறைய சாப்பிட்றத என்னால் நிறுத்தவே முடியலை.
என்னங்க, நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா? எனக்கு ஒரு பூசாரியை தெரியுங்க. அவர் எல்லா பிரச்சனைக்கும் நல்ல முடிவு கொடுப்பாரு. நம்ம வேணா அங்கே போய் பார்ப்போமா? இந்த பிரச்சனைக்கு அங்கே நிச்சயமாக முடிவு தருவாருங்க. வாங்க, இப்போவே கிளம்பி போயிட்டு வருவோம். அவங்க ரெண்டு பேரும் அப்போவே அந்த பூசாரியை பார்க்க கிளம்பி போனாங்க. பூசாரி ஐயா, நான் சொன்னேன்ல, இவர் தான். இவருக்கு தான் அந்த பிரச்சனை. நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கிறாரு. அவர்னால சாப்பிட்றத நிறுத்தவே முடியல. எல்லாரும் ஒரு பிளேட் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனால் இவருக்கு பெரிய அகலமான தட்டில் வச்சா கூட அந்த பசி அடங்கவே மாட்டேங்குதியா.
இவ்வளவுதான் பிரச்சனையா? இதுக்கு நான் நல்ல தீர்வு வச்சிருக்கேன். நான் ஒரு தீர்த்தம் வச்சிருக்கேன். அதை தினமும் காலையில வெறும் வயிற்றுல நீ வந்து குடிச்சிட்டு போனேன்னா உனக்கு தன்னால பசி அடங்கிரும். நீயும் நிறைய சாப்பிட்றத நிறுத்திட்டு கம்மியாக சாப்பிட ஆரம்பிச்சிருவ. தினமும் காலையில வெள்ளனே எந்திரிச்சு வந்து இதை குடிச்சிட்டு போ.
அப்படிங்களாயா? அப்போ அந்த மருந்தை நிச்சயம் இவருக்கு கொடுங்கய்யா. அவர்னால பசி அடக்கவே முடியலை. என்னங்க, காலையில் காலையில் வந்து அந்த மருந்தை குடிங்க. அவர் சொல்கிற மாதிரி குடிச்சிங்கன்னா நிச்சயம் சரியாகுங்க.
இதுதான் அந்த பானம். இந்த பானத்தை நீ குடிச்சேன்னா தானா சரியாயிரும். இப்ப இதை குடி, திருப்பி நாளைக்கு வந்து காலையில இன்னொரு தடவை குடி என்ன? அப் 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 அப். இதை குடிச்சிட்டேல இன்னைக்கு முழுக்க உனக்கு அவ்வளோலாம் பசிக்காது. சரியான அளவு தான் உனக்கு பசிக்கும். நீ போயிட்டு நாளைக்கு வா என்ன?
அவனும் குடிச்சிட்டு போயிட்டான். இதே மாதிரி வழக்கம் போல தினமும் வந்து குடிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த பூசாரியும் அவனுக்கு தினமும் காலையில வந்ததுமே அந்த தீர்த்தத்தை எடுத்து கொடுப்பாரு. காலையில வெள்ளனே வந்து அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பிடுவான். இப்படியே குடிச்சிட்டு இருந்ததுனால அவனுக்கு பசியும் அடங்குச்சு. அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி வந்தான்.
இருப்பா, தீர்த்தம் உள்ள இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் இங்க உக்காரு என்ன? ஐயா, எனக்கு இனிமேல் அந்த தீர்த்தம் தேவையில்ல. நான் இன்னிலேருந்து சரியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா? அதனால தான் அந்த தீர்த்தம் வேணான்னு சொல்றேன். நீங்க கொடுத்த தீர்த்தத்தால தான் என் உடம்பு நல்லாச்சு. ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்கீங்க. சரிங்க ஐயா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். இருப்பா, நீ உனக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்றேல, அப்ப நானும் உண்மையை சொல்லணும். உனக்கு கொடுத்தது வெறும் தண்ணி தான்ப்பா. அந்த தண்ணியை தான் நீ இத்தனை நாளா குடிச்சுக்கிட்டு இருந்த. என்னது தண்ணியா? என்னங்கய்யா சொல்றீங்க? தண்ணி குடிச்சு எப்படி எனக்கு பசி அடங்குச்சு? எனக்கு புரியலையே. ஆமாப்பா, தண்ணி குடிச்சுதான் உனக்கு சரியாச்சு. நான் என்னதான் உனக்கு சொன்னாலுமே உன்னோட பசி அடங்காது. ஆனா அந்த பசி நீ மனசு வச்சா தானா அடங்கும். அதனால தான் உன்னை அந்த தீர்த்தத்தை குடிச்சு நம்ப வச்சேன். உன்னை மேல உனக்கே நம்பிக்கை வந்திருக்கும், அதை குடிச்சா சரியாயிரும் பசி அடங்கும்னு. அந்த நம்பிக்கையிலே நீ இருந்தனால தான் உனக்கு பசியும் குறைஞ்சிருக்கு. இப்ப புரியுதா நான் எதுக்கு உனக்கு அந்த தண்ணியை கொடுத்தேன்னு? ஐயா, நீங்க ரொம்ப பெரிய ஆள் தான். இந்த ஐடியா எனக்கு கூட தோணாம போச்சு. என்னை நம்புனனால தான் நான் அந்த சாப்பாடு நிறைய சாப்பிட்றதே நிறுத்தியிருக்கேன். ரொம்ப நன்றிங்கய்யா.